நடிகர் சாந்தனு அவர்கள் ரொம்பவே பிரைட்டாக ஷைன் ஆவார் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து ஷைன் ஆகலை. என்னதான் நடிப்பு, டான்ஸ்னு எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாலும் இவருடைய படங்கள் அதிகமாக ரிலீஸும் ஆகலை. இவருடைய படங்களில் வந்து நிறைய வாய்ப்பும் வந்து இவருக்கு ஆக்சுவலாக வந்து கிடைக்காமலேயும் இருந்தது. ஸோ இவர் வந்து நல்லா வரக்கூடிய ஒரு ஸ்டார் தான் அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் சொல்லிட்டு இருந்த நிலையில் இப்போ சமீபத்தில் சாந்தனு அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், என்னுடைய படங்கள் தொடர் தோல்விகளை சந்தித்த போது அடுத்தவர்களை பார்த்தேன். சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, மணிகண்டன் ஆகியோர் படிப்படியாக வந்து முன்னேறிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதனால் நல்ல கதாபாத்திரங்களை நம்ம தேர்ந்தெடுத்து நடிக்கணும் அப்படின்றத வந்து நான் மைண்டில் வச்சுக்கிட்டு அதைப்படி நான் வந்து ஸ்டார்ட்டும் வந்து பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அண்ட் அது மட்டும் இல்லை, மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கரை பற்றியும் ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டார். அதாவது எல்லாருமே இப்போ சாய் அபயங்கரை வந்து நெப்போட்டிசம் மூலியமாக தான் அவர் வந்து இந்த அளவுக்கு ஷைன் ஆவார், அப்படி ஷைன் ஆகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் ஆனால் அவருடைய முதல் பாடல் வரக்குள்ள நிறைய பேருக்கு அவருடைய அப்பாவும் அம்மாவும் யாருன்னு வந்து தெரியாது. அப்போவே இவர் வந்து ரசிகர்களை வந்து ரொம்பவே பிடிச்சிட்டாரு. அண்ட் அவருடைய முதல் பாடலே வந்து த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸை தாண்டி வந்து போயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அவரை வந்து நெப்போட்டிசம் மூலியமாக தான் அவர் வராரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல முடியாது. அண்ட் அவருடைய முதல் பாடல் மூலியமாகவே அவர் நிறைய ப்ராஜெக்டில் வந்து கமிட்டும் ஆயிட்டாரு. ஸோ இது வந்து அவருடைய சேலஞ்ச் மூலியமாக மட்டும்தான் வந்திருக்காரு, நெப்போட்டிசம் மூலியமாக கிடையாது அப்படின்ற மாதிரி சாய் அபயங்கருக்கு ஒரு ஆதரவாகவும் பேசியிருந்தார். இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.